அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 26. மகள் சொன்ன வார்த்தைகளை கிரகிக்க முடியாமல் விழித்தார் குணவதி. தன் மகள் காதல் வசப்பட்டுள்ளாள் என்பது அவருக்கு அதிர்ச்சி. அதிலும் பலமுறை நீயே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கோப்போ என்று கிண்டலாகவும் சில நேரங்களில் கோபமாகவும் அவரே கூறிய போதும், எவ மேலையும் எனக்கு அந்த ஃபீலிங் வரல, வந்தா நானே சொல்றேன், ஏன் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க உனக்கு கஷ்டமா என்று அவரை கலாட்டா செய்துவிட்டு செல்வாள் கன்யா. அப்படிப்பட்டவள் காதலிக்கிறேன் என்று வந்து சொல்கிறாள் என்றால் அது விளையாட்டாக இருக்க வாய்ப்பில்லை. அதிலும் இந்த கண்ணீர், மகள் கண்ணீர் சிந்துவதென்பது அரிதிலும் அரிது. அவள் அழும் அளவுக்கு அவளுள் காதல் இருக்கின்றதென்றால் தங்களிடம் ஏன் இத்தனை நாள் சொல்லவில்லை என்று எண்ணிக்கொண்டு, என்னடா சொல்ற, லவ் பண்றியா, ஏண்டா அம்மா கிட்ட இத்தனை நாளா சொல்லவே இல்லை என்று அவளை எழுப்பி நிதானமாக கேட்க முயன்றாலும் அவர் குரலில் பதற்றம் ஒட்டி கொண்டு இருந்தது. கன்யா பதில் பேசாது கண் கலங்க, அழாதடி, சரி நீ லவ் பண்ற, ஆனா ஏன் அழுகணும் என்று மீண்டும் அவள் கண்களை துடைத்து கொண்டே கேட்க, அந்த இடியட் என்ன லவ் பண்ணலன்னு சொல்லிட்டாமா என்றதும் போன உயிர் திரும்பி வந்தது குணவதிக்கு. வீட்டில் இவளுக்கு திருமணம் பேசி வைத்திருக்க இவள் யாரையோ காதலிக்கிறேன் என்றதும் அதனை எதிர்க்கவும் பிடிக்காமல், அதே நேரம் ஜெயந்தி துரை போன்றோரை துறக்கவும் மனம் வராமல் ஒரு நிமிடத்தில் அவர் மனம் தவித்த தவிப்பை அவர் மட்டுமே அறிவார். நீ ஏன் உன் லவ் அந்த பையன்கிட்ட சொல்லியும் வேண்டான்னு சொல்லிட்டானா? ஒருவேளை வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பானா இருக்கும், இல்லனா உன்னை யார் வேண்டான்னு சொல்ல போறா என்று மகளின் கண்ணீரை குறைக்க அவர் தனக்கு தோன்றியதை பேச, இல்லம்மா என்கிட்ட அவன் தான் லவ் பண்றேன்னு சொன்னான், ஆனா அவனை பழி வாங்க ஒரு கும்பல் என்னை கிட்னாப் பண்ணிட்டாங்க என்று அவள் சொல்லும் போதே, என்ன கிட்னாப்பா? என்னடி சர்வசாதாரணமா சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்னாச்சு? அவங்க எதுவும் அடிச்சாங்களா? எதிரிய சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த பையன் என்ன வேலை செய்யறான்? என்னடி நடந்தது என்று பயத்தில் அவளை உலுக்கினார். மா, அவன் போலீஸ்மா, நான் சொல்றத முழுசா கொஞ்சம் கேளு. அவன் லவ் சொன்னா எனக்கும் ஓகேவா இருந்தது. பேசிட்டு திரும்பும்போது அவங்க என்னை கடத்திட்டாங்க. ஆனா 2 மணி நேரத்துல வந்து அவன் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டாமா, நாங்க தான் தப்பா நினைச்சு கடத்திட்டோன்னு சொன்னாங்க. இதுக்கு எதுக்குமா அவன் என்னை லவ் பண்ணுனா என்று கேட்ட மகளை விசித்திரமாக நோக்கினார். மகள் மெத்த படித்தவள், மேதாவி, எந்த சூழ்நிலையையும் எளிதாக கையாளும் திறமை உடையவள் என்று அன்னை கனவுலகில் மிதந்து கொண்டிருக்க அவள் இன்று பேசும் விதம் கண்டு அவருக்கே பைத்தியம் பிடித்துவிடும் போல இருந்தது. பேராபத்தில் இருந்து பிழைத்து வந்து விட்டோம் என்ற எண்ணம் இல்லாமல் அவன் காதலித்தான் இல்லை என்று சொல்ல கேட்டு இவள் பிதற்றும் பிதற்றல்களைக் கண்டு நொந்து போனார். எதுவும் பேசாமல் அவள் முதுகை நீவி சப்பாத்தியை ஊட்டிவிட்டார். சாப்பிட்டுட்டு பேசாம தூங்கு. அவங்க திடீர்னு தூக்கிட்டு போன அதிர்ச்சி, தப்பிச்சிடலான்னு நீ போட்ட கணக்கை மாத்தி அவங்களே அனுப்புனதும் உனக்குள்ள ஏமாற்றம். அது போக நீ சொல்ற மாதிரி அந்த பையன் அப்படி சொல்லிட்ட வருத்தம் எல்லாம் சேர்ந்துதான் உனக்கு இப்படி கண்ணீர் வருது. வாய் ஓயாம புலம்பல் வருது. நல்லா தூங்கி காலையில எந்திரி, உனக்கே சிலது புரியும் என்று சொல்லிவிட்டு தட்டை எடுத்துக்கொண்டு கீழே சென்றார். அவர் தங்கள் அறைக்கு செல்லும் போதே ஞானவேல் நல்ல உறக்கத்தில் இருந்தார். கணவரிடம் மகளின் காதலை எப்படி கூறுவது? அவள் பேசுவதை பார்த்தால் அந்த பையனை தவறாக புரிந்து கொண்டுள்ளாள் போல தெரிகிறது. அவன் மேல் அதிக காதல் இருப்பதும் அவள் கண்ணீரின் மூலம் புலப்படுகிறது. ஆனால் இது எதுவும் ஏன் அவள் மூளையை எட்டவில்லை என்பது மட்டும் அவருக்கு கொஞ்சமும் புரியவில்லை. இரவு முழுவதும் அவருக்கு மகளின் காதலுக்கு துணை நின்று ஜெயந்திக்கு புரிவது போல எடுத்துச் சொல்லி திருமண பேச்சை நிறுத்துவதா அல்லது மகள் அந்த பையனை வேண்டாம் என்று பிடிவாதம் பிடித்தால் இந்த திருமண ஏற்பாட்டை தொடர்வதா என்று குழப்பம் சூழ்ந்தது. எதுவானாலும் கன்யாவின் மனம் வருந்தாதவாறு அவள் மகிழ்ச்சிக்காக தான் நிற்க வேண்டும் என்று மட்டும் குணவதி முடிவு செய்து கொண்டு கண்ணயரும் போது பொழுது புலரத் துவங்கி விட்டது. காலை அவர் சற்று நேரம் சென்று எழுந்து கொள்ள வீட்டின் நிசப்தம் கணவரும் மகளும் கிளம்பிவிட்டார்களோ என்ற ஐயம் எழுந்தது. வேகமாக அரைக்கதவை திறந்து வெளியே வந்து பார்க்க கணவர் ஹாலில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். அத்தனை நேரம் கடக்கவில்லை என்று நிம்மதி கொண்டு சமையலறை செல்ல ஞானவேல் அன்று சாதம், ரசம் மற்றும் உருளை பொரியல் செய்து வைத்திருந்தார். என்னங்க என்னங்க, நான் எழுந்து சமைக்க மாட்டேனா என்றதும், எப்பவும் அலாரம் இல்லாமலே 4 மணிக்கு எந்திருக்கவ நீ, இன்னைக்கு நீயே கண்ணசந்து தூங்குற, ஏதோ மனசுல இருக்கவும் தான் இப்படி தூங்குவேன்னு நினைச்சேன். லேட்டா எழுந்து நீயே அடிச்சு பிடிச்சி டென்ஷன் ஆகணும். அதான் நான் எழுந்ததும் எனக்கு தெரிஞ்சதை சமைச்சு வச்சுட்டேன். சட்னி அரைச்சு வச்சிருக்கேன், இட்லி மட்டும் ஊத்தணும் என்றவரிடம் நான் பண்ணிக்கிறேங்க என்று சமையலறை சென்று பாலை அடுப்பில் வைக்க, உனக்கு மட்டும் காஃபி போடு குணா, நான் காஃபி போட்டு குடிச்சிட்டேன், கன்யாவுக்கும் கொடுத்துட்டு அப்படியே நாளைக்கு நிச்சயதார்த்த பத்தியும் சொல்லிட்டு வந்துட்டேன் என்றபடி அவர் செய்தித்தாளின் அடுத்த பக்கத்தை திருப்ப பாலை பொங்க விட்டு விட்டு மாடி நோக்கி வேகமாக சென்றார் குணவதி. மகள் என்ன செய்கிறாளோ? நேற்று மாலை வரை இதுபோல ஒரு சூழ்நிலை தன் மகளுக்கு வந்தால் பஞ்சென ஊதிவிடுவாள் என்று மார்த்தட்டும் அன்னையாகத்தான் குணவதி இருந்தார். ஆனால் நேற்று இரவு அவள் குழம்பி தவித்ததை பார்த்த பின் அவரால் மகள் என்ன யோசிப்பாள் என்று ஊகிக்க முடியவில்லை. மீண்டும் அழுவாளா, கோபம் கொள்வாளா, திருமணத்துக்கு சம்மதிப்பாளா, ஒன்றும் புரியாமல் அவர் மாடிக்கு போக அங்கே அவர் மகள் இருந்தால்தானே. வேகமாக அவர் கீழே வர, என்ன குணா, பால் அடுப்புல வச்சுட்டு நீ பாட்டுக்கு மாடிக்கு போயிட்ட, சொல்லிட்டு போகலாம்ல என்ற ஞானவேலிடம், கன்யா எங்க, என்ன சொன்னா என்றார் பதற்றம் நிறைந்த முகத்துடன். ஆபீஸ் போயிட்டா, என்ன சொல்லுவா, எதை கேக்குற என்றபடி மனைவிக்கு காஃபி கோப்பையை நீட்டினார் ஞானவேல். வாங்கி கொண்டு அமர்ந்த மனைவியின் கண்களில் இருந்த குழப்பத்தை கண்டவர், என்ன குணா, எப்பவும் நீ தான் பேசிக்கிட்டே இருப்ப, ஏன் எனக்கு ரொம்ப யோசனையா இருக்க என்று அருகே அமர்ந்தார். இத்தனை ஆண்டு தாம்பத்தியத்தில் மனைவியின் முகம் பார்த்து அவள் கலக்கம் அறிந்து வினவியவரின் காதல் மனம் உணர்ந்து நெகிழ்ந்தது குணவதியின் உள்ளம். அவர் மார்பில் சாய்ந்து கொண்டார் குணவதி. மகள் சற்று வளர்ந்த பின்னர் தங்கள் அறை தவிர ஞானவேல் எங்கு நெருங்கி வந்தாலும் கண்களில் கண்டிப்பை காட்டி ஓடிவிடுவார் குணவதி. அப்படி இருக்க இன்று ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து தன் நெஞ்சில் தலை சாய்க்கும் மனைவியை வினோதமாக பார்த்துவிட்டு, என்ன குணா என்று மறுபடி அவர் வினவ, ஏங்க கன்யா கல்யாண விஷயத்த சொன்னதும் என்ன சொன்னா தெரியுமா என்று எழுந்து கொள்ளாமல் குணவதி வினவ, தன் சக தர்மிணியின் மனம் மகள் திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ளாமல் போவாளோ என்று கலங்கி இருப்பதாக எண்ணிக்கொண்டு, நான் நாளைக்கு நிச்சயம்னு சொன்னதும் ஒரு மாதிரி முறைச்சு பார்த்தா, அப்புறம் ஒன்னும் சொல்லாம கீழே வந்தா. என்ன மூஞ்சி நீ நைட்டு சொன்ன மாதிரி நார்மலா இல்ல, ஏதோ குழப்பம் போல, பையன் யாரு என்ன எதுவுமே கேட்கல, சாயங்காலம் பதில் சொல்றேன்னு கிளம்பிட்டா என்று மகளை பற்றிய சிந்தனையில் கண்களை எங்கோ வெறித்தபடி கூறினார். ஒருவேளை அவ கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டா என்ன பண்றது என்று கேட்ட குணவதியின் குரலில் இருந்த உறுதி மகள் அப்படித்தான் சொல்லக்கூடும் என்று அவர் யூகித்தது போலவே இருந்ததும், மாப்பிள்ளை குணம் தங்கம், மாமனார் மாமியார் இப்படி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நாம தான் கன்யாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும் என்று ஞானவேல் குரலில் இருந்தது அப்பட்டமான பிடிவாதம். என்னங்க, இத்தனை வருஷமா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு திடீர்னு நீங்க சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்க என்று மகள் காதலை அறிந்திருந்ததால் குணவதி கணவரிடம் கோபத்துடன் வினவ, நீ என்ன இப்படி பேசுற? நீ தானே 2-3 வருஷமா நான் பாக்குற பையனை கல்யாணம் பண்ணணும், சொல்றத கேட்டு வீட்டுல இருக்கணும், அப்படி இப்படின்னு அவளுக்கு ஆர்டர் போட்ட, என்னமோ இன்னைக்கு என்ன வில்லன் மாதிரி கேள்வி கேட்கிற என்றார் புரியாமல். கன்யா ஓகே சொன்னாதான் நாளைக்கு எதுவும் நடக்கும். என்னதான் சம்மந்தி குடும்பம் நல்லவங்களா இருந்தாலும் தயவு செஞ்சு அவ மேல நம்ம முடிவை திணிக்க வேண்டாம் ப்ளீஸ் என்று கேட்ட குணவதி அவருக்கு புதிதாய் தெரிய, சரி குணா, கன்யா என்ன சொல்றான்னு பாப்போம் என்று எழுந்து அலுவலகம் செல்ல தயாரானார். மகளிடம் பேசலாம் என்று அவளது கைபேசிக்கு அழைத்த குணவதிக்கு அது அணைத்து வைக்கப்பட்டு இருப்பதாக கூறவும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவள் விரும்பும் பையன் யார் என்று தெரியவில்லை. இப்பொழுது அவளின் மனநிலையும் தெரியவில்லை. இத்தனை நாளும் மகள் திருமணத்துக்கு சம்மதிக்காத வருத்தத்தில் தவித்தார். இப்பொழுது அவள் முடிவு என்னவாக இருக்கும் என்று தெரியாமல் தவிக்கிறார். அன்னையாய் மாறிவிட்டால் தவிப்பென்பது இலவச இணைப்பு போல. பிறந்த பின் குழந்தையின் ஒவ்வொரு துயிலின் போதும் மூச்சு சீராக உள்ளதா என்று பார்ப்பதில் இருந்து ஒவ்வொரு நிலையிலும் பிள்ளைகளின் வளர்ச்சி, பாதுகாப்பு, பிடிவாதம் என்று நாளுக்கு நாள் அன்னையரின் தவிப்பு நின்றதே இல்லை. அன்னையின் தவித்த மனம் புரியாமல் கன்யா கொட்டிவாக்கம் கடற்கரையில் வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு மண்ணில் கால் புதைத்து காலை வெயிலில் கடலையும் அடிவானையும் வெறித்தபடி அமர்ந்திருந்தாள்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.